ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிரகடிக்க ஆசையில் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா, நம்ம முத்துவுக்கு மீனாக்குள்ள அந்த சண்டை வந்து தீர்ந்ததுங்க. எப்படின்னா, அதாவது அந்த மலைக்கு போகிறதுக்காக சாமி ஒரு கூப்பிட்றாப்புல. அங்கே வந்தோடனே வந்து நம்ம முத்து வந்து சொல்கிறாப்புல, அத்தை நீங்கள் விளக்கேற்றுங்க அப்படின்னு சொன்னோடனே அதுலேயே வந்து நம்ம மீனா வந்து பாதி வந்து இதாயிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அந்த குங்குமம் கொட்டினதுனால வந்து பார்த்திங்கன்னா சட்டெல்லாம் குங்குமம் அதை துடைக்க போய் ரெண்டு பேருக்கும் ஒரு ரொமான்ஸ் மாதிரி ஆகிடுது. அதோட சரி, அங்கே வந்து எல்லாருக்கும் வந்து ப்ராப்ளம், ரெண்டு பேருக்கான ப்ராப்ளம் வந்து சால்வ்டு. நம்ம மீனாவும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, நல்லபடியாக ஒரு மலைக்கு போயிட்டு வரணுன்ட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ஹோட்டல் கட்டுறாங்க. இங்கே வந்து யூடியூப் ஹவுஸ் வந்துட்டு பேட் ரிவ்யூ கொடுக்குறதுக்காக வந்து அவங்க வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க, டக்குன்னு வந்து நம்ம ஸ்ருதி வந்து பார்த்திங்கன்னா அவங்க மொபைலை அவங்களோட மொபைலை தூக்கிறாங்க. வந்தால் சாப்பிட வந்தவங்களாம் நல்லா தானே இருக்குது, இது ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்ம ஸ்ருதி வந்து உள்ளே போகிற அந்த மொபைலை எடுத்து பின்னாடி மொபைலை கொடுங்கன்னு கேட்டு வர, நான் போலீஸில் கொடுக்குறேன், நீங்கள் எப்படி நீங்கள் எடுத்ததை வந்து நாங்களே வீடியோ எடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாப்புல. இந்த மாதிரி காசு வாங்கிட்டு தானே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவங்க சொல்லி தான் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. உடனே நீத்துக்கு கால் பண்ணி சொல்கிறாப்புல, ஏன்னா இது எல்லாமே நீத்தோட பிளானு. நீத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மூஞ்சி அடித்த மாதிரி ஆகிப்போச்சு, என்ன என்னடா மாட்டிக்கிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் இருந்தாலும் வந்து அதை கா வெளியில் காட்டிக்கல. ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து ரவியும் ஹோட்டலை விட்டு வெளியில் வருவான் அப்படின்ட்டு ஸ்ருதி வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மீனா வந்து வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஏன் வந்த அப்படின்ற நம்ம விஜய் ஆண்டி கேட்க அப்புறம் வந்து சைலண்ட் ஆயிடுறாங்க. ஐயோ மறுபடியும் போச்சோம்னா சாப்பாடு பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டு. ஆனால் ஸ்ருதி நம்ம ரவிக்கெலாம் வந்து ரொம்ப சந்தோஷம், நல்லபடியாக இனிமேல் நல்ல சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ட்டு. மனோஜ் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் விட்டு கொடுங்க, ரோகிணியை விட்டு கொடுக்காம பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருக்காப்புல. சரி இன்னைக்கு ஒரு நாள் ரோகிணி சமைக்கணும்னு எல்லாரும் வந்து ஒட்டு கொத்து ரோட்டில் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜோட அசிஸ்டன்ட் வந்து வர்றாங்க லேட்டாக. ஏன் வந்தேன்னு கேட்டால், இந்த மாதிரி என்னோடய சொந்தக்காரங்களை பார்க்க போனேன், அந்த மாதிரி ஒரு ஐடியா கிடச்சிருக்கு, அவங்கள அடுத்த வாரம் மேரேஜ் பண்ண போகிறாங்க, அதுக்கு டோட்டல் ஒரு பேக்கேஜாக வந்து ஏசி ஃப்ரிட்ஜ் ஏசி மிக்சி எல்லாமே வந்து கொடுக்குற மாதிரி ஐடியா அப்படின்னு வந்து சொல்ல எல்லாருக்கும் வந்து ஓகே. அது பார்க்கலாம் அடுத்த வாரம் ஒரு ஒரு எபிசோட் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.